மக்களே, welcome to reality couple vlogs. So ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வராங்க. அதாவது என் அண்ணனுங்க 2 பேர் வராங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு. 2 அண்ணா இருக்கானுங்க எனக்கு. இங்கே பாரு, இவன் தான் கத்திட்டு இருக்கான், யாரும் இல்லை, நம்ம வருண் தான். ஸோ நான் வந்து சொன்ன மாதிரி சின்ன அண்ணா வந்து நேற்றே வந்துட்டான், பெரிய அண்ணா வந்து இன்றைக்கி தான் வந்துட்டு இருக்கான். ஸோ அவங்க வீட்டில் 2 சின்ன பசங்க இருக்கிறாங்க, அவங்களும் வர போகிறாங்க. ஆல்ரெடி வருணை கையில் பிடிக்க முடியல, இனி கொஞ்சம் கஷ்டம்தான். பார்க்கலாம். So a day with my siblings தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அச்சோ எல்லாம் போய்
காலையிலே எந்திரிச்சு வந்தானுங்க, வந்துட்டு பபுள்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க.
அந்த டிபிக்கல் பசங்களே எனக்கு தர மாட்டேங்கிறான் அப்படின்னு நாம் சின்ன வயசுல சொல்லுவோம்ல.
ஆமாம், கம்ப்ளைண்ட்டு கம்ப்ளைண்ட்டு. சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்தோம், பார்த்தா வாட்டர் கண்ணையே போய் கழுவிட்டு வந்துட்டான். ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு, கழுவி காய வச்சிருக்கிறோம். அவங்க பாருங்க, அவன் கழுவிட்டு உட்காந்துருக்கிறான். என்ன பண்ண பபுள்ஸ? பபுள்ஸ்க்கு என்ன
கழுவிட்டேன்.
கழுவி கழுவி காய வச்சிருக்கிறான். போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் போய் ஃபிஷ் வாங்கிட்டு வரணும். அதுக்குள்ள பிரேக்ஃபாஸ்ட் போயிட்டு இருக்குது. பசங்களுக்கெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இங்க பாரு எவ்வளவு அழகா ரவுண்டா சுட்டிருக்கேன் பாத்தியா?
Super super, nice nice dosa. சின்ன பசங்களுக்கெல்லாம் தோசை, எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பழைய கஞ்சி. ஸோ பழைய கஞ்சி, சின்ன வெங்காயம், மாம்பழம், இதுதான் வந்து எங்களுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.
மாம்பழம், வெங்காயம் இரு தரேன் அம்மா.
ரொம்ப நாள் கழிச்சு நேற்று சாப்பாடு செஞ்சு வச்சாங்க, நாங்கள் யாரும் சாப்பிடல. அதனால இன்னைக்கு காலைல வந்து எல்லாருக்கும் பழைய கஞ்சி.
வரேன். இவர்
கத்துற சவுண்டு கேக்குதா? மாம்பழம் வேணுமாமா.
ஆல்ரெடி அவனுக்கு டைரி ஆயிட்டு இருக்கு.
இது வெந்துட்டு இருக்குது இந்த சைடு, முட்டை வெந்துட்டு இருக்குது இந்த சைடு. மீன் அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். திரும்ப க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். எப்பயுமே 2 டைம் க்ளீன் பண்ணுவோம் நாங்கள். இல்லைன்னா அந்த ஸ்மெல் இருக்கும்ல, கவிச்சி ஸ்மெல்லு, ஸோ அதெல்லாம் போயிடும். இப்போ ரூபாவளி மாவு ஆட்டி வச்சிருக்கிறோம். பிரியங்கா தான் ஆட்டினாலும் சொல்ல சொன்னா அதையும்.
ஆமாப்பா.
வெறும் ரொம்ப ஜூம்ல தெரியுறீங்க, தள்ளிப்பாங்க.
அட பாவிங்களா.
இதுதான் நம்ம குடும்பத்துக்கு ஆட்டின மாவு. ஹோட்டல் மாவு மாதிரி இருக்கும், பட் வீட்டுக்கு தான் ஆட்டிருக்கிறோம். ஓகே, ஸோ மீன் நல்லா கழுவி வச்சு அம்மா கழுவிட்டாங்க. ஸோ இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு பிரட்டுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் உள்ள மாட்டேதே, விழுகுது விழுகுது. வீட்டில் தான் அரைப்போம் யூஸ்வலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பட் இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, குழந்தைங்களாம் பசியில் இருக்கிறாங்க. நல்ல கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம் ரெடிமேடாக. விளையாண்டுட்டு இருக்கானுங்க, விளையாடுறதுனால பசிக்குதுன்னு சொல்லாமல் இருக்கானுங்க. டைம் ஆயிடுச்சு. மிளகாத்தூள், மிளகாத்தூள், அடுத்து உப்பு தேவையான அளவு. ரைட்டு, ஓகே, அப்படியே போட்டு ப்ரெஷருவோம்.
முள்ளு குத்தும் அது சங்கரா ஃபிஷ்ஷு, பார்த்து திருப்பணும். மிளகுத்தூள் கை வேற எரியும் பயங்கரமா.
மெல்ல மெல்ல பார்த்து மீனுக்கு வலிக்க
மீனுக்கு வலிக்க போகுது. ரொம்ப திருப்பினாலும் உடஞ்சிரும் மீன். அதனால மெதுவாக போட்டு புரட்டணும். பார்த்துட்டு இருக்கா நான் சமைக்கிறத. ஃபர்ஸ்ட் கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ வந்து நண்டு வறுவல் தான் பார்க்க போகிறோம். நண்டு வறுவல் இல்லை, நண்டு கிரேவி மாதிரி வைக்க போகிறோம். போட்டுட்டு சின்ன வெங்காயம் போடலாம். தெரிக்குது. சின்ன வெங்காயமும் பூண்டும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த வச்சிருக்கேன், எடுத்து அப்படியே போடலாம். பூண்டையும் மிக்ஸ் பண்ணி போடலாம். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டு கிண்டிடலாம். இதில் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, நண்டு எனக்கு பிடிக்காது. நண்டு வந்து எனக்கு அலர்ஜி. நான் நண்டு சாப்பிட மாட்டேன். பிரானும் நான் சாப்பிட மாட்டேன். இப்போ வந்து நான் சமைச்சு அவங்கெல்லாம் சாப்பிட போகிறாங்க. நானும் வருணும் வந்து அண்ணா வந்து ட்ரெயினில் வந்துட்டு இருக்கான். ஸோ அவனை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இவனை வீட்டில் இருன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டு என் கூட வந்துட்டான். யார் வரா வருண்?
ரமேஷ் அப்பா.
ரமேஷ் அப்பா, என்னோட பெரிய அண்ணன் வரான். அவனுங்க ரயில்வே ஸ்டேஷனில் வந்து காத்துட்டு இருக்கிறோம்.
சிவா அப்பா ஆல்ரெடி வந்துட்டாங்க. அவங்களுக்கு ட்ரெயின் புக் ஆகல, பஸ்ல வந்தாங்க.
எஸ், ஓகே. அதனால இவனுக்கு ட்ரெயின் புக் ஆயிடுச்சு. அதனால ட்ரெயினில் வந்துட்டு இருக்கான். இப்போ வந்து பெரம்பூரில் இறங்கி பெரம்பூர்லேருந்து அண்ணனூருக்கு வந்துட்டு இருக்கான். நாங்கள் அன்னூர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். வந்தோன்னு காட்டுறேன். இதுதான் அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன். வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வராங்க. இதுதான் என் பெரிய அண்ணா ஃபேமிலி. பக்கத்தில் வந்துட்டாங்க. பின்னாடி என் சித்தி சித்தப்பா ரெண்டு பேரும் வராங்க. நண்டு தொக்கு, சிக்கன் குழம்பு, முட்டை அவிச்சது, தயிர், ரசம் அண்ட் சுட சுட சாப்பாடு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். ஸோ எங்கள் வீட்டில் சண்டே வந்து போயிட்டுருக்குது. பெரிய அண்ணா பசங்க, சின்ன அண்ணா பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. என் பசங்க ரெண்டு பேரும் உள்ளே தூங்குறாங்க. அயன் பாக்ஸ் ஆன் ஆயிருக்குது. ஆக்சுவலாக வருண் வந்து இந்த பக்கம் வந்தா எனக்கு பழைய ஞாபகம் வந்துருச்சு. சின்ன வயசுல வந்து என் பின்னாடி சுட்டுருச்சு அயன் பாக்ஸ். அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கிறோம் காலையில.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, சுட்டாச்சு. சுட்டுட்டு பேஸ்ட் எடுத்து அப்ளை பண்ணிக்கிட்டோம். துரு இப்பதான் எந்திரிச்சு வந்தான். அப்படியே சித்தி மேல உட்காந்துருக்கிறான். அங்க ஒருத்தன் சும்மா உட்காந்துருக்கிறான். இங்கே ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான் தூங்கி எந்திரிச்சு. இங்கே ஒருத்தி உட்காந்துருக்கா. இங்கே ஒருத்தி, இங்கே ஒருத்தன் பேண்ட் மாட்டிட்டு இருக்கிறான்.
பெரிய அண்ணா பொண்ணுங்க நடுவில் நிக்கிறது எனக்கு யாருன்னே தெரியலையே, யார் அது?
வரும்.
துருவ் இங்க பாருங்க.
துருவ் அங்க பாரு. இதுதான் எங்க மொத்த ஃபேமிலி. ஃபேமிலி பாருன்னு சொல்லிடு.
சொல்லுங்க.
துருவ் Family photo.
Family photo.
ரெண்டு பேரும் ஒரே காஸ்டியூம்ல இருக்கிறோம். சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் ஊருக்கு போயிட்டான் நேத்து, இவன் இன்னைக்கு கிளம்புறான். இவங்க ரெண்டு பேரும் ஒரே காஸ்டியூம்ல இருக்காங்க.
இவன் காஸ்டியூமே இல்லாம இருக்கான் ஒருத்தன்.
இவங்க காஸ்டியூம் இல்லாம இருக்கிறான் ஒருத்தன். அவ்வளவுதான், கெஸ்ட் எல்லாம் ஊருக்கு போக போறாங்க நம்ம வீட்டுல. ஆக்சுவலாக நாங்கள் சண்டே சமையல் போட்டிருந்தோம். இவ தான் வந்து பேசியிருப்பா அவங்க சேனல்ல. அதை பார்த்துட்டு எங்க காப்பி கண்ணன் காப்பி கண்ணன்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க புதுசாக இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டே என் சின்ன அண்ணாவும் ஊருக்கு கிளம்பிட்டான். நேற்றே வந்து பெரிய அண்ணா ஊருக்கு போயிட்டான். இன்னைக்கு சின்ன அண்ணா ஏற்றிட்டு வந்துருக்கோம்.
Game master ready ஆயிட்டாரு.
வேர்க்குது, செம்மையாக வேர்க்குதுங்க. இவன் திருச்சி போகிறான், பெரிய அண்ணா திருப்பூர் போயிட்டான். திரு அக்கா சொல்லு.
அக்கா சொல். அக்கா அக்கா.
ஒரே அக்கா புராணமாக இருக்குது திரு.
ஆமா
செம வெயில்.
ஆமா.
அவ்வளோதான், நாளையிலேருந்து ஆக்சுவல் ரொட்டீன் ஒர்க்கில் கன்டினியூ பண்ண போகிறோம். அவ்வளோதான்.
ஆனா கஷ்டமா இருக்குல்ல இவ்வளோ.
ரிலேட்டிவ்ஸ்லாம் வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போனாங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
நீ எப்படா தீபாவளி பொங்கல்.
எப்போ திரும்ப எல்லோரும் வருவாங்க அப்படின்னு தான் இருக்குது.
ஆமா
இருக்கும்போது இவங்களெல்லாம் மேனேஜ் பண்ண முடியலையேன்னு தோணுது.
ஆமா, அப்கோர்ஸ்.
ஆமாம், கிளம்பிட்டாங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விளாக்ல உங்க எல்லாரையும் மீட் பண்ணுற வரைக்கும் until then bye from Reality Couple Vlogs. Bye.
Bye.